First அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் பார்த்திபன் பற்றி நியூஸ் தாங்க. ஸோ பார்த்திபன் அப்படிங்கும்போது is a very good versatile actor. அதையும் தாண்டி நல்ல டிரெக்டர், நல்ல ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேலண்ட்டும் அவருக்குள்ளே இருக்கு. அண்ட் தொடர்ந்து சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விஷயங்கள்லாம் வந்து எக்ஸ்பெரிமெண்டலாக ட்ரை பண்ணுவார். அந்த வகையில் ரீசெண்டாக ஒத்த செருப்பு சைஸ் 7ங்கிற படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான திரைப்படம் அப்படின்னு சொல்லுவோம். அவரே வந்து பார்த்தீங்கன்னா டிரெக்ட் பண்ணி எல்லாம் பண்ணி ஆக்டிங்லேருந்து மொத்தமாக ஒத்தாலாக நின்று ஒத்த செருப்பு படத்தில் ஒரு பயங்கரமான வெற்றி பார்த்தார் அப்படின்னு சொல்லாங்க. தொடர்ந்து நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. மேலும் ஒரு படம் வந்து சிங்கிள் ஷாட்ல எடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கியிருக்காரு. அண்ட் எப்போதுமே அவரும் சினிமாவையும் பிரிக்கவே முடியாது. சினிமாக்காரன், பர்ஃபெக்டான சினிமாக்காரன் நிச்சயமா அவர் வந்து சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு சினிமா மேல அதீத மோகமும் காதலும் இருக்கிறவர் தான் பார்த்திபன் அவர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. ஸோ அவரோட பழைய பிக்சர் ஒன்று ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்றும் இன்றும் என் சிந்தனைக்குள் சினிமா மற்றும் தான் கலை, கவிதை, இதை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே கவனம், தீவிரம், வீரியம் செய்யும் காரியத்திலும் உள்ளது. தனிமை எனக்கில்லை, என்றும் ஜோடியாகவே ஜாலியாகவே அதே ஜோலியாகவே பயணிக்கிறோம் நானும் சினிமாவும் சொல்லி போட்டிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்போதுமே என் சிந்தனைகளும் சரி என்னோட ஒர்க்லையும் சரி சினிமா மட்டும்தான் எனக்கு எப்பவுமே இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. கலை, கவிதை இது மட்டும் தான் வந்து லைஃபாக இருந்திருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அதே கவனத்தோட, அதே தீவிரத்தோட, அதே வீரியத்தோட என்னோட செயலையும் நான் வந்து காமிச்சிட்டு இருக்கேன். எனக்கு லோன்லினஸ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. Because நானும் என்னோட சினிமாவும் ஒன்னா சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம் ஜாலியாக, அதே ஜோலியாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ், பயங்கரமான ஒரு சூப்பரான கவிதையும் வந்து போட்டிருக்காரு சினிமாக்காக. ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் சினிமாவையும் கலையும் வந்து நேசிக்கிறீங்க அப்படிங்கிறதுலேயே தெரியுது. ஸோ எஸ், சூப்பர் டூப்பரான விஷயம் Parthiban sir, hats off. And மேலும் நிறைய திரைப்படங்கள்ல நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸோட உங்களை பார்க்கணும் ஆசைப்படும். தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி அட்லி பற்றி நியூஸ் தாங்க. ஸோ எஸ், டேரக்டர் அட்லின்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பயங்கரமாக ஃபேமஸ் ஆகி பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகி ஒரு சில படங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சம்பளம் வாங்குற ஒரு டேரக்டர் அண்ட் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா டாப் டேரக்டர்ஸில் ஒருத்தர் அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஸோ அவரோட அடுத்த படத்தோட அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா விஜயின் மாஸ்டர் படத்தின் கோ ப்ரொடியூசரான ஜெகதீஷ் அவர்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்திருக்காரு. ஸோ அதை வந்து நிறைய பேர் பார்த்து வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய கமெண்ட்ஸும் வந்துட்டு இருக்கு. அட்லியோட அடுத்த படத்தில் தளபதியா இல்லையான்னு சொல்லி கேள்வி கேட்டு ஏராளமான கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அட்லியோட மனைவி பிரியா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அது கீழே வந்து ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க இல்லாம எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பிரியாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து நீங்க தான் எங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் சிஸ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிரியா சொன்னதுக்கு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் அவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷம், ஆனால் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீஷ் அவங்களும் ரிப்ளை வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இதை பார்த்த பிரியா வந்து உண்மைகள் சில நேரம் கசக்க தான் செய்யும் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அட்லி படத்தோட ராஜராணி டைலாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுற டெண்டன்சி வந்து நிச்சயம் ஒரு சூப்பரான விஷயம். ஸோ ஜெகதீஷ் அவங்களுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். அந்த ஹெல்ப்பை கரெக்டாக பயன்படுத்துறதுக்கு அட்லி அவங்களுக்கும் ஒரு பெரிய பெரிய கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு அண்ட் தொடர்ந்து இந்த மாதிரி cinema news வரணும்னா மறக்காம கலக்கல் சினிமாஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அட்லியோட அடுத்த படத்துக்கு எவ்வளோ பேர் அவளை காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கருத்துக்களும் மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டிடுங்க. Until then, bye from Swathi Krishnan.